திமுகவிற்கு தாவிய தவெக ஒன்றிய செயலாளர். வைஷ்ணவியை தொடர்ந்து அடுத்த நிர்வாகி தாவியதால் பரபரப்பு. மேலும் மேலும் சறுக்கும் தவெக.
வணக்கம், நான் வந்து திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன். இந்த தவெக கட்சியில இருந்தேன். இப்போ வந்து இதோட இருக்க கட்டமைப்பு சரியில்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா நான் வந்து அங்கேருந்து இப்போ DMKக்கு மாறி இருக்கேன்.
உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது?
இளைஞர்கள் எல்லாத்தையுமே வச்சிருக்கேங்கிற பேர்ல என்ன பண்றாங்கன்னா எல்லாத்துக்கும் போஸ்டிங், ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்குமே போஸ்டிங் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா கொடுத்து என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து நிர்பந்தப்படுத்துறாங்க. நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, நீங்க இதெல்லாம் பண்ணணும், பண்ணுனா தான் வளரலாம், நீங்க உங்களை வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நிர்பந்தப்படுத்துறாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலப்போக்கில் என்ன பண்ணுவாங்க இளைஞர்கள், சரி நம்மளுக்கு பதவி வேணும் அப்படிங்கிறதுனால தன்னோட சொந்த காசை போட்டு கண்காரன் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. அது வேணாம் அப்படிங்கிறது இது நான் உள்ளார இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டதுனால, நல்லா தெரிஞ்சதுனால ஓகே இந்த கட்டமைப்பு இல்லாம இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு இன்னும் பின்னாடி ஒரு கட்சி உந்துதல் பேர்ல தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால நான் அந்த கட்சியிலிருந்து விலகி இப்ப DMKல சேர்ந்துட்டேன்.
நாகை மாவட்டம் திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளராக செயல்பட்டு வந்த ஜெகபர்தீன் கட்சியில் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று இணைந்தார். நாகையில் உள்ள திமுக அலுவலகத்திற்கு இன்று வருகை தந்த ஜெகபர்தீன் திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் தலைமையில் திமுகவில் இணைந்தார். அவரோடு தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த பகுதி பொறுப்பாளர்களும் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். பொருளாதாரத்தில் நலிவடைந்த இளைஞர்களுக்கு பொறுப்பு தருகிறோம் என ஆசை வார்த்தைகளை கூறி நலத்திட்டங்கள் வழங்குவதற்கு எங்களை சொந்தமாக செலவு செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவதாகவும் சிறுபான்மை சமுதாய நிர்வாகிகளை புறக்கணிப்பதாகவும் கட்சியிலிருந்து விலகிய ஜெகபர்தீன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம், நான் வந்து திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன். இந்த தவெக கட்சியில இருந்தேன். இப்போ வந்து இதோட இருக்க கட்டமைப்பு சரியில்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா நான் வந்து அங்கேருந்து இப்போ DMKக்கு மாறி இருக்கேன். அதாவது அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ளார அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாத்தையுமே வச்சிருக்கேங்கிற பேர்ல என்ன பண்றாங்கன்னா எல்லாத்துக்கும் போஸ்டிங், ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்குமே போஸ்டிங் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா கொடுத்து என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து நிர்பந்தப்படுத்துறாங்க. நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, நீங்க இதெல்லாம் பண்ணணும், பண்ணுனா தான் வளரலாம், நீங்க உங்களை வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நிர்பந்தப்படுத்துறாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலப்போக்கில் என்ன பண்ணுவாங்க இளைஞர்கள், சரி நம்மளுக்கு பதவி வேணும் அப்படிங்கிறதுனால தன்னோட சொந்த காசை போட்டு கண்காரன் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. அது வேணாம் அப்படிங்கிறது இது நான் உள்ளார இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டதுனால, நல்லா தெரிஞ்சதுனால ஓகே இந்த கட்டமைப்பு இல்லாம இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு இன்னும் பின்னாடி ஒரு கட்சி உந்துதல் பேர்ல தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால நான் அந்த கட்சியிலிருந்து விலகி இப்ப DMKல சேர்ந்துட்டேன். இந்த என்னோட பணி இந்த கட்சியில மேலும் மேலும் இன்னும் சிறப்பாக செயல்படுவேன். நன்றி.
வாழ்த்துக்கள்.